Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம உளுந்து போண்டாவை மிக்சியிலே அரைச்சி எப்படி சாஃப்டாக எண்ணெய் குடிக்காமல் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் உளுந்து வச்சு எப்படி இவ்வளோ போண்டா பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போண்டா பண்ணுறதுக்கு இந்த கப்பால் ஒரு கப் உளுந்து எடுத்தேன். அதை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். போண்டா பண்ணுறதுக்கு உளுந்தை ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம், ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். பாருங்க, ஒரு மணி நேரத்திலேயே உளுந்து எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இதில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியை ஃபுல்லாக இப்போ வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த உளுந்தை மொத்தமாக சேர்க்காம பாதி பாதியாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிடாதீங்க. கால் டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா சேர்த்து அரைக்க வேண்டாம். பாருங்கள், நான் ஊற வச்ச மொத்த உளுந்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாவை எடுத்து ஊற்றும் போது இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் போண்டா எண்ணெய் குடிக்காமல் சாஃப்டாக வரும். உளுந்தை மொத்தமாக அரைச்சிடாமல் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைங்க. அப்போ தான் போண்டா சாஃப்டாக வரும். இப்போ இந்த மாவோட போண்டாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கப் உளுந்து மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கூட அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதில் ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்க்கும் போது தான் போண்டாவோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உளுந்து போண்டான்றதுனால பெருங்காயத்தூளை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு அரிசி மாவெல்லாம் நல்லா கலந்து வரணும். அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையால் மாவை மிக்ஸ் பண்ணுறதை விட ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம உளுந்து மாவை மிக்சியில் அரைச்சதுனால உள்ள ஹேர் எதுவும் போகாமல் கல் மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கைவிடாமல் ஒரு ஸ்பூன் வச்சு உளுந்து மாவை நல்லா பீட் பண்ணி விடுங்க. ஒரே டைரெக்ஷன்லேயே கைவிடாமல் கலந்து விடுங்க. அப்போ தான் உளுந்து மாவு நல்லா உப்பி வரும். மாவு இருக்கட்டும். இப்போ போண்டாவுக்கு சட்னி ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் கால் கப் அளவு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பல் பூண்டை தோல் உரித்து சேர்த்துக்கலாம்.
சட்னிக்கு தேவையான கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னியை கெட்டியாக அரைச்சிக்கலாம். சட்னி பாதி அரைஞ்சதும் இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து அரைச்சிக்கலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ போண்டா பொரிச்சிடலாம். பாருங்கள், மாவு நல்லா உப்பி வந்திருக்கு. எடுத்து ஊற்றும் போது இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். போண்டா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சி இது போல் மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி விடுங்க. நான் இன்றைக்கி மினி போண்டா தான் ரெடி பண்ணுறேன். அதனால் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். நீங்கள் போண்டாவை பெருசாக போடணுன்னா மாவு கொஞ்சம் பெருசாக எடுத்து கிள்ளி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போண்டாவை பொரிச்சிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு கலர் மாறி உள்ளே வேகாமலே இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளவே போண்டா நல்லா வெந்து பொன்னிறமாக இந்த மாதிரி வந்துடும். போண்டா நல்லா பொன்னிறமாக செவந்து பொரிஞ்சு வந்ததும் எண்ணெயை ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம போண்டாவை வெளியே எடுத்துடலாம். இது போல் வடிகரண்டி இல்லைன்னா போண்டாவை எடுத்துட்டு ஒரு நியூஸ் பேப்பர் இல்லை டிஷ்யூ பேப்பரில் போட்டு வைங்க. எண்ணெய் ஃபுல்லாக ஃபில்டர் ஆகிடும். இதே போல் மீதி இருக்க மாவுல எல்லாம் போண்டா ரெடி பண்ணிடலாம். சுட சுட சூப்பராக போண்டா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம ஒரு கப் உளுந்து தான் எடுத்தோம். எவ்வளோ போண்டா நமக்கு கிடைச்சிருக்கு. எல்லா போண்டாவுமே வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. போண்டாவை ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இதை நம்ம மிக்சியில் அரைச்சி செஞ்ச போண்டானா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இதே போல் இன்னொரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. பக்கோடாவை இப்படி பக்குவமாக செஞ்சால் பேக்கரியில் வாங்குற அதே டேஸ்ட்டில் இருக்கும். உள்ளே சாஃப்டாகவும் வெளியே மொறுமொறுப்பாகவும் அப்படியே பேக்கரியில் வாங்குற அதே பக்கோடாவை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் கூட டேஸ்ட் மாறாமல் பக்கோடாவை எப்படி சூப்பராக பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பக்கோடாவுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பத்து பல் பூண்டு தோலோடு எடுத்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். மசாலா கொரகொரப்பாக இருந்தால் தான் பக்கோடா கடிச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இது இருக்கட்டும். ஒரு பவுலில் கால் கிலோ அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு கப் எதுவும் யூஸ் பண்ணலை, கேஜி அளவு தான் யூஸ் பண்ணுறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் காரத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு மாவோட எல்லா ஓரங்களையும் படுற அளவுக்கு கை வச்சு கலந்து விடுங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட ஒரு கரண்டி அளவு சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் இல்லைன்னா டால்டா கூட உருக்கிட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃபாக மிக்ஸ் பண்ணுங்க. கையால் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் இல்லை கரண்டி வச்சு கூட நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் ஆனதும் கையால் எடுத்து பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரெண்டு கை வச்சு மாவை நல்லா இது மாதிரி தேய்ச்சி விடுங்க. பக்கோடா நல்ல மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும். உங்களுக்கு ரெண்டு கை வச்சு இது மாதிரி தேய்ச்சி விட கஷ்டமாக இருந்தால் ஒரு கையாலே மாவை நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு இது பண்ணால் போதும். இது கூட நீட்டு வாக்கில் கட் பண்ண அரை கிலோ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கால் கிலோ மாவுக்கு அரை கிலோ வெங்காயம் கரெக்டான அளவு. வெங்காயத்தை ரொம்ப மெலிசாக கட் பண்ண வேணாம். பிரியாணிக்கு எப்படி கட் பண்ணுவீங்களோ அந்த மெத்தடில் கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். பக்கோடாவுக்கு கருவேப்பிலை நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு நாலு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை உருவி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை அப்படியே சேர்க்காம நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம வெங்காயத்தை நல்லா மாவோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயத்தில் இருக்க தண்ணியே மாவுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் போல் தெளிச்சு விட்டு பிசைங்க. பிசைஞ்சதுக்கப்புறமும் எனக்கு இந்த அளவுக்கு மாவு ட்ரையாக தான் இருக்குது. அதனால நான் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா போண்டா மாதிரி ஆகிடும், பக்கோடா மாதிரி வராது. ஒரு கையளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா மாவை கிளறி விடுங்க. தண்ணி சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறம் மாவு நல்லா ஈரமாக இருக்குது. பக்கோடாவுக்கு இந்த மாவு பிசைகிற பக்குவம் தான் ரொம்ப முக்கியம். அதனால கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்கள். மாவு பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாகவும் உதிரி உதிரியாகவும் இருக்குது. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாவை ஊற வைக்கலாம் தேவையில்ல, நம்ம அப்படியே ஆயில சேர்த்து பொரிச்சிடலாம். பக்கோடா போடுறதுக்கு ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். நீங்கள் மாவு பிசையும் போதே ஆயில் அடுப்பில் போட்டுருங்க. கை நிறைய மாவு எடுத்து நல்லா அழுத்தி உதிர்த்து விடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து உதிர்த்து விடும்போது தான் பக்கோடா நல்லா கரெக்டாக விழும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா வெங்காயம் தனியாகவும் மாவு தனியாகவும் வந்துடும். பக்கோடா போட்டதுமே எந்த அளவுக்கு பபுள்ஸ் வருதுன்னு பாருங்க. எண்ணெய் இவ்வளோ சூடாக இருந்தால் தான் மாவு தனியாக பிரிஞ்சு வராது. பக்கோடா சேர்த்துட்டு உடனே கரண்டி வச்சு கிளறி விடாதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு பக்கோடா நல்லா மிதமான தீயிலே வேகட்டும். அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்காதீங்க, ரொம்ப சீக்கிரமாக கலர் மாறிடும். ஆனால் வேகாமலே இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வைங்க. இன்னும் நீங்கள் வீடியோவை லைக் பண்ணாமல் இருந்தால் சட்டுன்னு ஒரு லைக் போட்டுருங்க. கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பக்கோடா வெந்துட்டு இருக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்குது. கருவேப்பிலை எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பக்கோடா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பக்கோடா சேர்த்து அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கலர்லாம் மாறி எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். எண்ணெயை வடிகட்டிட்டு பக்கோடாவை வெளியே எடுத்துடலாம். பக்கோடாவை வெளியே எடுத்துட்டு ஒரு நியூஸ் பேப்பர் இல்லை டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். ஆயில் ஃபுல்லாக ஃபில்டர் ஆகிடும். ஆயில் இந்த அளவுக்கு இருக்கேன்னு ஃபீல் பண்ண வேணாம். ஹீட் குறைஞ்சதும் ஆயில் ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகிடும். இதே போல் நம்ம அடுத்த பேட்சை சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம்.
கை நிறைய மாவு எடுத்து நல்லா அழுத்தி பக்கோடா உதிர்த்து விடுங்க. அப்போ தான் வெங்காயம் தனியாக பிரிஞ்சு வராது. இதே போல் கடலை மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு யூஸ் பண்ணி கூட நீங்கள் பக்கோடா பண்ணலாம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை மாவில் பக்கோடா பண்ணுறீங்கன்னா கூட கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து பண்ணுங்கள். அப்போ தான் பக்கோடா நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக வரும். பாருங்கள், கடையில் வாங்குற அதே பக்கோடா போலவே இருக்குது. இதே போல் இன்ஃபர்மேட்டிவான குக்கிங் வீடியோஸ்லாம் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கையில் எடுத்து உடச்சி காட்டுறேன், எந்த அளவுக்கு பக்கோடா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம ஆனியன் பக்கோடாவை ரொம்பவே ஹைஜீனிக்காக பத்தே நிமிஷத்தில் வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஈவினிங் டைமில் டீயோட பக்கோடா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீக்ரெட் தெரிஞ்சால் போதும், அட இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. முட்டை விற்கிற விலைக்கு ஒரு நூல் இருந்தால் போதும், ஒரு முட்டையை வச்சு ஒரு ஃபேமிலிக்கே சர்வ் பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. செய்முறையை பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சா முட்டை ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். முட்டையோட ஓடு விரிசல் விட்டு இருந்தால் முட்டை வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு முட்டையை தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை கட் பண்ணுறதுக்கு இது மாதிரி வெயிட்டான உரல்ல நம்ம த்ரெட் எடுத்தோம்ல, அதை கட்டிடலாம். ரெண்டு நாட் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிடுங்க. உங்ககிட்ட இது மாதிரி வெயிட்டான உரல் இல்லைன்னா ஜன்னல் கதவுலெல்லாம் கம்பி இருக்கும்ல, அதில் நூலை கட்டி விட்டுருங்க. நூலை ஸ்ட்ராங்காக பிடிச்சி முட்டையை ஸ்லைசஸாக கட் பண்ணிடலாம். நம்ம கத்தி வச்சு கட் பண்ணும்போது இந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ண முடியாது. த்ரெட்டை வச்சு கட் பண்ணும்போது எவ்வளோ மெலிசா வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்மளோட டெய்லி யூஸில் முட்டை தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி பண்ணாமல் இதே போல் கட் பண்ணி கிரேவி இல்லைனா ஷேலோ ஃப்ரை கூட பண்ணலாம். த்ரெட் வச்சு கட் பண்ணும்போது ஒரு எக்கை அஞ்சுலேருந்து ஆறு பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் ஒயிட் இல்லைனா எல்லோ ஆர்ட்டை கமெண்ட் பண்ணிடுங்க. இதே போல் மீதி இருக்க எல்லா எக்கையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் இன்ஃபர்மேட்டிவான குக்கிங் வீடியோஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம த்ரெட்டை வச்சு கட் பண்ணும்போது எந்த ஷேப்லேயும் எந்த சைஸ்லேயும் நம்ம எக்கை கட் பண்ணிக்கலாம். நான் த்ரெட்டை வச்சு எல்லா எக்கையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கட்டாகி வந்திருக்குன்னு. நம்ம எடுத்தது அஞ்சு எக் தான். கிட்டத்தட்ட நமக்கு முப்பது பீசஸ் கிடச்சிருக்கு. கட் பண்ண எக்கை வச்சு சிம்பிளாக சூப்பராக பஜ்ஜி மாவே இல்லாமல் எப்படி பஜ்ஜி போடுறதுன்னு பார்த்துடலாம். பஜ்ஜி மாவு ரெடி பண்ண நான் இன்னைக்கு ரெண்டு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட இரநூறு கிராம். உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லைனா வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற சின்ன சைஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. காரத்துக்காக அரை ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் கடலை மாவு சேர்த்திங்களோ அதே கப்பில் கால் கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் கடலை மாவுக்கு கால் கப் அரிசி மாவு கரெக்டான அளவு. ஒரு விஸ்க் வச்சு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியான பதத்துக்கு கரைச்சிக்கலாம். நம்ம எடுத்த ரெண்டு கப் மாவுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும்.
நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு மாவோட கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். மாவை தண்ணியை கரைச்சிடாதீங்க, அப்புறம் பஜ்ஜி ஒழுங்காக வராது. பாருங்கள், எடுத்து ஊற்றும் போது இந்தளவுக்கு திக்னஸாக இருக்கணும். நம்ம கட் பண்ண முட்டையை மாவில் டிப் பண்ணி ஆயிலில் சேர்த்துடலாம். நம்ம பஜ்ஜியை உள்ளே சேர்த்ததும் நல்லா பபுள்ஸ் வரணும். அந்தளவுக்கு ஆயில் ஹீட்டாக இருக்கணும். நம்ம இந்த பஜ்ஜி மாவில் சோடா மாவோ சோடா உப்போ எதுவும் சேர்க்கலை. பஜ்ஜி நல்லா சாஃப்டாக உப்பி வர்றதுக்கு ஒரு ஸ்பூன் இல்லை விஸ்க் வச்சு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணிங்கன்னா பஜ்ஜி ரொம்பவே சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும். இதே போல் மற்ற பஜ்ஜியெல்லாம் மாவில் டிப் பண்ணி சேர்த்துடலாம். ரெண்டு நிமிஷம் போதும், நம்ம பஜ்ஜி நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு பஜ்ஜியை வேக வச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் பஜ்ஜி நல்லா வெந்ததும் ஆயிலை ஃபில்டர் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துடலாம். நம்மளோட பஜ்ஜி நல்லா சூப்பராக உப்பி வந்திருக்கு. நம்ம அரிசி மாவு சேர்த்ததுனால பஜ்ஜி எண்ணெய் குடிக்காது. நீங்களும் இதே போல் எக்கை கட் பண்ணிவிட்டு பஜ்ஜி போட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து என்ன ரெசிபி வேணும்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பஜ்ஜி பார்க்கவே அல்ட்டியாக இருக்குது. இது மேலே சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் கொத்தமல்லியை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெப்பர் தூவி சர்வ் பண்ணிவிடுங்க. ஈவினிங் டைமில் சூடான டீயோட சுட சுட இந்த பஜ்ஜியை சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது முட்டையே பிடிக்காதுன்றவங்க கூட நாலஞ்சு பிளேட் வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் நாலு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளாக அரைக்கப் அரிசி மாவு வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் ஒரு டீயோட இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க செய்முறையை பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்கு பேனில் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். நம்ம கடைசியாக சிப்ஸுக்கு உப்பு சேர்ப்போம், அதனால் இப்போ கொஞ்சம் சால்ட் மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா கரைஞ்சி தண்ணி ஹீட்டாகி வரணும். தண்ணி நல்லா ஹீட்டாகி இந்த அளவுக்கு பபுள்ஸ் வர ஆரம்பித்ததும் இது கூட ஒன்றரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மலாக கடையில் வாங்குற அரிசி மாவே யூஸ் பண்ணிக்கலாம். முறுக்கு மாவு, இடியாப்ப மாவுன்னு எது இருந்தாலும் ஓகே தான். ஒன்றரை கப் தண்ணிக்கு ஒன்றரை கப் அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். நான் இன்னைக்கு வீட்டில் இடியாப்பம் பண்ணுறதுனால அதுக்கும் சேர்த்து தான் அரிசி மாவு போட்டிருக்கேன். நீங்கள் அரை கப் அரிசி மாவுக்கு அரை கப் தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரை கப் அரிசி மாவுக்கு ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு மூடி அந்த ஹீட்லேயே அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்க. மாவு ஓரளவு வெந்து சாஃப்டாகி வந்திருக்கு. அரிசி மாவை இது போல வேக வச்சாதான் நம்ம உருட்டும் போது உடையாம இருக்கும். இதை வேற ஒரு பவுலுக்கு மாத்திடலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மூணுல ஒரு பங்கு மாவு தான் சேர்க்கிறேன். கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததும் நம்ம மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். கம்ப்ளீட்டா மாவை ஆற வச்சிடாதீங்க, மாவு ரொம்ப ரஃப் ஆகிடும். கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கும் போதே நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம்.
ஈவினிங் டைமில் ஒரு டீயோடு இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். டீ மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே இதை சைடிஷாக சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் மாவுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். பெசிய பெசிய கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் மாவு சாஃப்டாகி கரெக்டான பக்குவத்துக்கு வரும். சப்போஸ் மாவு உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா கொஞ்சமாக சூடான தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப இலக்கமாக பிசைய வேண்டாம். சப்பாத்தி மாவு அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்னைக்கு வெஜிடபிள் கட்டரில் தான் மாவு உருட்ட போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக மாவு பிரிச்சுக்கிறேன். நீங்கள் கிச்சன் கவுண்டரில் உருட்ட போகிறீங்கன்னா அப்படியே கூட ஃபுல் மாவையும் எடுத்து உருட்டிக்கோங்க. கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம உருண்டையை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். மாவு தேய்க்கிறதுக்கு நான் இன்னைக்கு அரிசி மாவு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக மைதா கூட யூஸ் பண்ணிக்கலாம். மாவை ஆயில் தேய்ச்சி உருட்ட வேண்டாம். எண்ணெயில் பொரிக்கும் போது கரெக்டாக வராது. நீங்கள் மாவே போட்டு உருட்டிக்கோங்க. ஷீட்டை நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்கும். ஷீட் பாருங்கள் எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது. இதோட சைடு ஓரங்களை எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்கொயர் ஷேப்க்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுற பார்ட் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். திரும்பவும் மாவோட பிசைஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா அதை அப்படியே போட்டு கூட ஆயிலில் பொரிச்சிக்கலாம். நான் இன்னைக்கு இந்த ஷீட்டை நாலாக கட் பண்ணுறேன். கத்தியில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டிங்கன்னா ஒட்டாமல் ஈஸியாக கட் பண்ண வரும். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு ஸ்நாக் வேணுமோ அந்த சைஸ்க்கு ஷீட்டை கட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவை வேக வைக்காமல் உருட்டினீங்கன்னா மாவை இந்த அளவுக்கு சாஃப்டாக கட் பண்ண வராது, உடச்சிட்டு வந்துடும். பாருங்க, நம்ம வேக வச்சுட்டு ஷீட்டை கட் பண்ணதுனால எந்த அளவுக்கு ரப்பரியாக இருக்குது. நான் இன்னைக்கு ட்ரையாங்கிள் ஷேப்க்கு ஷீட்டை கட் பண்ணுறேன். நீங்கள் விருப்பப்பட்டா ஸ்கொயர் ஷேப்க்கோ டைமண்ட் ஷேப்க்கோ இந்த ஷீட்டை கட் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா ஷீட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக் கடையில் வாங்குற மேடாங்கல் போலவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு ஷீட்டை தின்னா தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு பர்ஃபெக்டான மேடாங்கல் கிடைக்கும். கடைகளில் அதிக காசு கொடுத்து அன்ஹெல்தி ஸ்நாக் வாங்கி கொடுக்காம வீட்லேயே சிம்பிளாக இது போல் ரெடி பண்ணி கொடுங்க. பாருங்க, ஷீட் எந்த அளவுக்கு சாஃப்டாக ரப்பரியாக இருக்குது. மீதி இருக்க எல்லா மாவையும் உருட்டி இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருண்டையை ஷீட்டாக தேய்க்கும் போது ரொம்ப மாவு சேர்த்து தேய்ச்சிடாதீங்க. நம்ம ஆயிலில் சேர்த்து பொரிக்கிறதுனால ஆயில் கொஞ்சம் டஸ்டான மாதிரி ஆகிடும். ஆயிலில் சேர்த்து பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர்க் வச்சு இது போல் நல்லா குத்தி விடுங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டதும் பூரி மாதிரி பொங்கி வராமல் இருக்கும். இது போல் குத்தி விடுறதுனால சைடில் மட்டும் இல்லை, மிடில்லையும் நல்லா கிறிஸ்பியாக வரும். எல்லா ட்ரையாங்கிள்ஸையும் ரெண்டு சைடும் இது போல் குத்தி விட்டுட்டு ஆயிலில் சேர்த்து பொரிச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ட்ரையாங்கிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மொத்தமாக சேர்க்க வேண்டாம், பேட்ச் பேட்சாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா எல்லாம் ஈவனாக வெந்து வராது. நம்ம ஆல்ரெடியே மாவை வேக வச்சதுனால இது ரொம்பவே சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க.
ரெண்டு சைடும் வேகிறதுக்கு ஒரு நிமிஷமே போதும். இதை திருப்பி விடும்போதே தெரியும் நல்லா கிறிஸ்பி ஆகிறது. இது வேகட்டும். சின்னதாக ஒரு டிப்ஸ் பார்த்துடலாம். ட்ரையாங்கலாக ஷீட்டை கட் பண்ணிவிட்டு ஹோல் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணதுமே ஃபோர்க் வச்சு ரெண்டு சைடும் நல்லா குத்தி விடுங்க. கட் பண்ணிவிட்டு ஹோல் போடுறதை விட இது ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்கும். ஹோல் ஃபுல்லாக போட்டதும் இப்போ ட்ரையாங்கலாக கட் பண்ணிடலாம். அரை கப் மாவுக்கு கிட்டத்தட்ட இரநூறு பீஸ் நமக்கு கிடைக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கரெக்டாக ஒரு நிமிஷம் ஆகியிருக்கு பாருங்க. ஒரே நிமிஷத்தில் எந்த அளவுக்கு வெந்து கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஃபுல்லாக வெளியே எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ போட்டு வைங்க. எக்ஸ்ட்ரா இருக்க ஆயில் எல்லாமே போயிடும். இதே போல் அடுத்த பேட்ச்லாம் சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். சிப்ஸில் இருக்க ஹீட் குறையறதுக்கு முன்னாடியே இதுக்குள்ளே நம்ம மசாலா சேர்த்துடலாம். பாருங்க, பவுலில் போடும்போதே எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது. அரை கப் மாவுக்கு எவ்வளோ சிப்ஸ் கிடைச்சிருக்குன்னு பாருங்க. நீங்கள் ஃப்ரீ டைமில் இது போல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. இப்போ இது கூட மசாலா ஆட் பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி மாவு வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்ததுனால இப்போ கால் ஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். காரத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா நீங்கள் காரத்தூளுக்கு பதிலாக கொஞ்சமாக பெப்பர் சேர்த்து கூட கொடுக்கலாம். இது கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவு மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லா சிப்ஸ்லேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக வீட்லேயே நம்ம இந்த சிப்ஸ் ரெடி பண்ணியாச்சு. கடைகளில் வாங்க போனால் கிட்டத்தட்ட இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருக்கும். நம்ம அரை கப் அரிசி மாவு வச்சு ரொம்பவே சிம்பிளாக இந்த ரெசிபியை வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, உடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்குது. இதே போல் நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இதே போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை விசிட் பண்ணி நம்ம ரெசிபிஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இதே போல் நாளைக்கு இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.